ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தானத்தில் சிறந்தவர் கர்ணனா அல்லது தர்மரா, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறது BuyMote E-Shopping application. நாம் இந்த BuyMote E-Shopping அப்ளிகேஷனில் போனோம் அப்படின்னா நாம் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய எல்லா வகையான நமக்கு தேவையான பொருட்களும் இதில் தரமாக கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கான ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிள் இருக்குது அண்ட் ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிள் இருக்குது. நானும் டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான லிங்க் தரேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா டவுன்லோட் பண்ணி உங்கள் விருப்பத்தின் பேரில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் மகாபாரதம். மகாபாரதத்தில் ஒரு 3 குறிப்பிட்ட கேரக்டர்னு பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணர், தர்மர், கர்ணன். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். தானம் அப்படின்னாலே கர்ணன் தான் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிப்பட்ட அந்த மகாபாரதத்தில் ஒரு நாள் ஒரு சுவாரஸ்யமான கதை நடக்குது. என்ன அப்படின்னா, ஒரு டைம் தர்மர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கிருஷ்ணர்கிட்ட போயிட்டு, கிருஷ்ணா, எனக்கு கர்ணனை விட நான் தான் தானத்தில் சிறந்தவன் அப்படின்னு தோணுது, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு வந்து கிருஷ்ணர் உடனே புரிஞ்சுக்கிட்டாரு, தர்மருக்கு வந்து கர்வம் அதிகம், கர்வம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் ஒரு பிளான் பண்ணுறாரு. என்ன பிளான் பண்ணுறாரு அப்படின்னா, எனக்கு என்னமோ அப்படி தெரியல தர்மா, நான் வேணா ஒன்று பண்ணுறேன், ஒரு போட்டி வைக்கிறேன், அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க தான் சிறந்த தான தர்மவாதி அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கிருஷ்ணர் ஒரு பிளான் பண்ணுறாரு. அதுக்கு தர்மரும் ஒத்துக்கிறாரு. ஸோ கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு 2 பாத்திரத்தில் ஃபுல்லாக தங்க காசு நிரப்பி தர்மர்கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்து, இந்த தங்க காசு எல்லாமே நீ என்ன பண்ணுற அப்படின்னா தர்மம் பண்ணி இன்னைக்கு ஈவினிங்குள்ளே முடிச்சிடு, தான தர்மம் பண்ணி முடிச்சிடு அப்படின்ட்டு சொல்லிட்டு போகிறாரு. போன பிற்பாடு தர்மர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த 2 பாத்திரத்தில் இருக்கிற தங்க காசு எல்லாத்தையுமே வரவங்க போகிறவங்க எல்லாத்துக்கும் கை நிறைய வாரி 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 கொடுக்குறாரு. அப்படி வாரி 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 கொடுத்தும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை. ஒரு பாத்திரம் இருக்கிற ஃபுல்லாக பாத்திரத்தில் இருக்கிற தங்காசு ஃபுல்லாக கொடுத்து முடிச்சிட்டாரு. இன்னொரு பாத்திரத்தில் ஃபுல்லாக தங்காசு அப்படியே தான் இருக்குது. ஸோ கிருஷ்ணர் அங்கே வந்துட்டார். வந்துட்டு என்ன தர்மா எல்லாம் கொடுத்து முடிச்சிட்டேங்கிறாரு. கொடுத்தேன் வேறு கிருஷ்ணா, வந்தவங்க போகிறவங்க எல்லாத்துக்கும் நான் வாரி வாரி கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லும்போது கிருஷ்ணர் கேட்குறாரு, இல்லையே, இன்னொரு பாத்திரத்தில் இன்னும் ஃபுல்லாக காசு அப்படியே இருக்குது, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நான் வரத்துக்குள்ளார திரும்ப வரத்துக்குள்ளார ஈவினிங்குள்ளார எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுன்னு சொன்னால் இன்னும் கொடுக்கவே இல்லையே அப்படின்ட்டு கேட்குறாரு. அதுக்கு வந்து தர்மர் வந்து கஷ்டப்படுறாரு, தலை குனிஞ்சிடுறாரு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தர்மர் கூட்டுக்கிட்டு கர்ணங்கிட்ட போகிறாரு. அங்கே போய் கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கர்ணங்கிட்ட அதே மாதிரி 2 பாத்திரம் ஃபுல்லாக தங்காசு நிரப்பி கர்ணனோட கொடுக்குறாரு. கொடுத்து இந்த மாதிரி நீ தான தர்மம் பண்ணணும் இந்த காசுகளை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. இந்த ஈவினிங்குள்ளே பண்ணிடணும் அப்படின்ட்டு கொடுக்குறாரு. கர்ணனும் ஓகே சொல்லிட்டு அந்த ரெண்டு பாத்திரத்தில் இருக்கிற தங்காசு வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த வழியாக போகிற ரெண்டு பேரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு பக்கத்தில் கூப்பிட்டு அந்த ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு பாத்திரம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு பாத்திரம் பிடிச்சி கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு ஒரே செகண்டில் தானத்தை பண்ணி முடிச்சிடுறாரு. இதை பார்த்த தர்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப ஷாக் ஆகிடுது. உடனே கிருஷ்ணர் சொல்கிறாரு, இப்போ உனக்கு புரியுதா தர்மத்தில் யார் சிறந்தவர் அப்படின்னு, தான தர்மத்தில் யார் சிறந்தவர் யார் அப்படின்னு தெரியுதா உனக்கு அப்படின்ட்டு கிருஷ்ணர் வந்து தர்மரோட கேட்குறாரு. கேட்கும்போது அப்போ தான் அவர் தர்மர் புரிஞ்சுக்கிறாரு, ஆமாம் தான தர்மத்தில் சிறந்தவன் தன்னை விட உயர்ந்தவர் கர்ணன் தான் அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு கர்ணன் வந்து ஒரு தான தர்மம் கொண்ட ஒரு மாவீரன், ஒரு நல்ல கருணை உள்ளம் கொண்ட ஒரு வீரன் தான் கர்ணன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ கூட நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஏதோ தான தர்மம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உடனே ஹெல்ப் அப்படின்னாலே கர்ணன் அப்படின்ற பேர் தான் வரும். அந்த அளவுக்கு கர்ணன்றவர் வந்து ஒரு சுத்தமான புனிதமான ஒரு வீரன் தான் கர்ணன், ஒரு கேரக்டர் தான் கர்ணன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கும்னு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. ஓம் நம சிவாய.